சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடித்து வரும் நடிகை ஸ்ருதி நாராயணன் இணையத்துல தனது பெயர்ல கசிந்து வரும் அந்தரங்க வீடியோ பற்றி முதன் முறையா விளக்கம் அளிச்சிருக்காங்க. அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு வீடியோ மூலியமா தான் அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காங்க. அது என்ன வீடியோனா, இரண்டு பெண்கள் ஒரே முகசாயில இருக்காங்க. அதுல ஒருவர் ரியல், மற்றொருவர் ஏஐ. சரியானதை கண்டுபிடிங்கள் என கேட்டு பின்னர் உண்மையான பெண் யார், ஏஐ மூலம் சித்தரிக்கப்பட்ட பெண் யார் என்பதை அதுல குறிப்பிட்டிருக்காங்க. இந்த ஸ்டேட்டஸ் மூலியமா தன்னை பற்றி பரவி வரும் வீடியோ ஏஐ மூலம் மார்பிங் செய்யப்பட்டிருக்கிறது என சூசகமா ஸ்ருதி தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ சம்பவம் வைரலான தொடர்ந்தே ஸ்ருதி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தை பிரைவேட்ல மாத்திருந்தாங்க. இந்த செயல் ரசிகர்கள் மத்தியில கேள்வி எழுப்பின நிலையில இப்ப மீண்டும் தன்னுடைய அக்கௌண்ட்டை பப்ளிக்கு மாத்திருக்காங்க. கடந்த சில நாட்களாவே ஸ்ருதி நாராயணன் இந்த அந்தரங்க வீடியோ பத்தி பேச்சு தான் சோசியல் மீடியா அதிகமா போயிட்டு இருக்கு. இது மார்பிங் வீடியோவா இல்ல உண்மையான கேஸ்டிங் கவுச் வீடியோவான்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்த நிலையில இப்ப ஸ்ருதி நாராயணன் அதற்கு பதில் சொல்லியிருக்காங்க.